நாங்கள் பார்த்திங்கன்னா எங்களோட எங்கள் ஊர் பெரிய குளத்துக்கு வந்திருக்கோம். அன்னைக்கு குளத்து கரையில் நின்று தான் குளத்தை எடுத்தோம். இப்போ தண்ணி மழை பெஞ்சிருக்குல, எவ்வளோ இருக்குன்னு தெரில. அதனால் பார்க்கலாம் அப்படின்றதுக்காண்டி குளத்துக்கு பக்கத்தில் வந்துட்டுருக்கோம். பாருங்க, பூரா முள்ளாக இருக்குது. முள்ளில் தான் விலகிட்டு போகணும்.
குத்துது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நடந்து வர முடியாது. இது ஃபுல்லாமே தண்ணியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஃபுல்லாக சீமை கருவேல மரம் ஃபுல்லாக பாருங்கள், எல்லாம் மரம் தான். சுற்றி பார்த்தா மண்டிருச்சு
இந்த வெயிலாதான்
பாருங்கள். இது எல்லாமே ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். கரையில் நின்று தான் பார்க்கணும்.
எங்க அப்பாலாம் எங்க அப்பா கால் இதுல தான் மாட்டிக்கிட்டாங்க. அழுதுட்டு இருந்தேன், போகாதப்பா போகாத.
போன தடவை சந்தோஷம்.
என்ன தண்ணி மழை வருது.
இது பார்த்தீங்கன்னா இது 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 என்ன மரம் தெரியுமா?
முள்ளு மரம்.
இல்லை, இதுதான் கருவேல மரம்னு சொல்லுவாங்க. இந்த இந்த முள் இருக்குல்ல, இந்த முள்ளை பிடுங்கி காத்தாடிலாம் செஞ்சு விளாடுவாங்க பிள்ளைங்க.
அதான்
இதை வச்சு தான் அப்போல்லாம் ஸ்டாப்லர் பின்னு மாதிரி பாருங்க, இதை வச்சு தான் ஒட்டி அப்போல்லாம் பண்ணுவோம். இப்போல்லாம் ஸ்டாப்லர் பின்னு ஹூக்கு அப்படின்னு வந்துடுச்சு. அப்போல்லாம் இந்த இந்த நீடில் வச்சு தான் நாங்கள் விளையாடுவோம்.
இதை வச்சுதான் அப்பெல்லாம் தப்பாங்கன்னு நினைக்கிறேன். தப்பீங்களோ? நாங்க பாருங்க குளம் வந்துருச்சு. பாத்துவோமா குத்துது செம்மையா. பாத்தீங்களா, இதுலதான் என் தம்பி வந்து எங்க அப்பா கால் சிக்கிக்கிச்சுன்னு அப்பா போகாதப்பா போகாதன்னு அழுதுட்டு இருக்காங்க. வாங்க உள்ள இறங்கி பாக்கலாமா?
இதுதான் எங்களோட குளம். தண்ணியெல்லாம் வத்த ஆரம்பிச்சிச்சு. அன்றைக்கி இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்தது.
அதே மாதிரி அந்த இடத்துலயும் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு.
தம்பி நில்லு கரையிலே. பூரா மண் வெட்டி வெட்டி அள்ளி அள்ளி அங்கங்கே பள்ளமாக இருக்குது. ஆ, குளம்ன்றது ஒரே குளமாலாம் இல்லை. ஏய்,
அங்க போங்க, அங்க அங்க போய் முதல்ல தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
தண்ணி செவேர்னு இருக்கேன்.
ஏன்பா அன்னைக்கு பார்க்கும்போது நமக்கு கம்மியாக தான் இருக்கும். அப்போல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு.
இதுலலாம் எவ்வளோ மீன் இருந்து பிடிச்சிருக்கோம்.
அங்கே அங்கே இருந்தாங்க.
இப்போல்லாம் மீன்லாம் இருக்காது ஏங்க. பாருங்கள், இதுதான் அந்த குளம்.
பூச்சி இது பண்றது அம்மா நண்டு நண்டு அம்மா நண்டு
பொறுமையாக இரு. நண்டா போய் சொல்றியா?
நண்டு.
வாங்க, தட்டி விடாத.
அம்மா அது செத்து போச்சு.
பாருங்க, போங்க, அப்படியே போங்க. இங்க
நான் தண்ணி இப்படி தான் கிடந்துச்சு.
திருப்பி விடு. ஆத்தே இறந்து போச்சா?
பாவம்
நேரம் ஓடி போயிருந்திருக்கோம்.
தண்ணி வந்து வெளியே
எடுக்கும்போது உன்னைய கடிச்சிடணுமா? எப்படி இருக்கும்?
ஏ பாவம்.